பேத்தோபிசியாலஜி அப்படின்னா என்னன்னா, இப்போ பிசியாலஜி அப்படிங்கிறது நார்மலா நம்ம கிட்னி செய்யக்கூடிய வேலைகள், கிட்னி செய்யக்கூடிய ஃபங்க்ஷன். பேத்தோபிசியாலஜி அப்படின்னு என்னன்னா அப்நார்மல், நார்மலா இல்லாத விஷயத்தை தான் அப்நார்மல் சொல்ல போறோம். அப்நார்மல்னா என்னன்னா கிட்னியோட வேலையே ஃபில்டர் பண்றதுதான், யூரினை வெளியே அனுப்புறதுதான், தேவையான நல்ல சத்துக்களை எடுத்துக்கிறது. அப்ப இது எப்படி திடீர்னு அப்நார்மல் ஆகுது அப்படின்னா நம்மளோட சில காரணங்கள்னால. என்ன காரணங்களா இருக்கலாம் அப்படின்னா, முதல் காரணம் நான் சொன்ன மாதிரி நம்ம வெளியில இருந்து நம்ம எல்லாமே கம்ப்ளீட்டா ஹெல்த்தியா இருக்கும், ஏதோ ஒரு சின்ன காரணம் நம்ம பர்சனல் ஹைஜீனை சரியா மெயின்டைன் பண்ணிக்கல. எக்ஸாம்பிளுக்கு யூரின் போகும்போதோ மோஷன் போகும்போதோ இல்ல பீரியட்ஸ் டைம்லயோ சரியா நம்ம வாஷ் பண்ணிக்கல, சரியா கிளீன் பண்ணிக்கல அப்படின்னா நம்ம யூரித்ரா நான் சொன்ன மாதிரி ரொம்ப குட்டியா தான் இருக்கும். குட்டியா, ஆண்களை விட பெண்களுக்கு ரொம்ப சின்னதா இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா நம்ம வாஷ் பண்ணாம இருக்கிற மிச்ச மீதி நம்ம யூரித்ராக்குள்ள போகும். யூரித்ராக்குள்ள போய் அடுத்து எங்க போகும்னா யூரின் பைக்குள்ள போகும். யூரின் பைக்குள்ள போயிட்டு அடுத்தது இந்த யூரிட்டருங்கிற அந்த டியூபுக்குள்ள போகும். அடுத்தது கிட்னிக்கு போகும். நம்மளோட கிருமிகள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மாதிரி ஸ்பீடா போயிட்டே இருக்கும். ஒரு இடத்துல வந்துருச்சு அப்படின்னா அதோட வேலை என்னன்னா அடுத்த அடுத்த இடத்துக்கு அடுத்த இடத்துக்கு அடுத்த இடத்துக்குன்னு சொல்லிட்டு ஸ்பீடா போய் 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 அதோட ரீச்சிங் பாயிண்ட் என்னன்னா நம்மளோட கிட்னிக்குள்ள இருக்கிற அந்த ஃபில்டர் பகுதி. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு பேர் ஒண்ணு ஒண்ணா வைப்பாங்க. நம்ம டாக்டர்கிட்ட போகும்போது உங்களுக்கு வந்திருக்கிறது யூரித்ரைட்டிஸ். நமக்கு எப்பெல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆகுதோ அதுக்கு அந்த இடத்துல வைக்கிற பேர் தான் ஐடிஸ். லாஸ்ட் எழுத்து ITIS அப்படின்னு முடியுது பாத்தீங்களா? அது எப்போ அந்த ஐடிஸ் அப்படிங்கிற வார்த்தை நமக்கு ஸ்கேன்லயோ யூரின் டெஸ்ட்லயோ அந்த வார்த்தையை நம்ம பார்க்கலாம்னா நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த இடம் வீங்கிருச்சு, சிகப்பாயிடுச்சு, வீங்கிருச்சு, அதுல சில மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கு பேரு ஐடிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தையை நம்ம நிறைய பேரோட ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா, இல்ல உங்களுக்கே இதுக்கு முன்னாடி எடுத்து ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து பாத்துருந்தீங்கன்னா யூரின் இன்ஃபெக்ஷன் வந்தப்போ இந்த வார்த்தைகள் எல்லாம் அதுல இருக்கும். சோ அப்ப யூரித்ரால ஒரு இன்ஃபெக்ஷன் ஆயிருந்துச்சுன்னா அதுக்கு பேரு யூரித்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. பிளாடர்ல யூரின் பையில ஒரு இன்ஃபெக்ஷன் ஆயிருந்துச்சுன்னா சிஸ்டைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த படத்துல இருக்கிற மாதிரி அந்த கிருமிகள் ஸ்லோவா கொஞ்சம் கொஞ்சமா கீழ இருந்து மேல போய் அதோட ரீச்சிங் பாயிண்ட் என்னன்னா கிட்னி போயிடும். சோ நம்ம ஆட்டோமேட்டிக்கா இப்ப கிட்னியை போயிடுச்சுன்னா கிட்னி செய்ய வேண்டிய வேலைய செய்ய விடாம பண்ணணும். சிம்பிள். அப்ப செய்ய வேண்டிய வேலை என்னன்னா ஃபில்டர் பண்ணணும், பண்ண விடாது. அடுத்து நல்ல சத்துக்களை எடுத்துக்கணும், எடுக்க விடாது. நமக்கு தேவையில்லாததை வெளியே அனுப்புங்கிறது தான் கிட்னியோட வேலையே. ஆனா இந்த இன்ஃபெக்ஷன் ஆகி இந்த கிருமிகள் பாக்டீரியாவோ வைரஸோ என்ன செய்யும்னா வெளியே அனுப்ப விடாம அந்த தேவையில்லாத எக்ஸ்கிரீஷனை, தேவையில்லாத கழிவுகளை உள்ளேயே தங்க வைக்கும். சோ உள்ளேயே தங்க வைக்கிறதுனால என்ன ஆகும்னா அது நல்ல விஷயம் இல்லைல்ல, அது கெட்ட விஷயம் தான். கெட்ட கிருமிகள் இருக்குது, ஆசிட் தன்மை இருக்கும் அந்த கிருமியில கண்டிப்பா. சோ இதெல்லாம் சேர்ந்து அடுத்தது என்ன கொண்டு வரும், ஒரு இடத்துல ஐடிஸ் அப்படின்னு வந்துருச்சுனாலே, இன்ஃபெக்ஷன் வந்துருச்சுனாலே நமக்கு நடக்கிறது என்னன்னா ஒரு காய்ச்சல் வரும், உடம்பு சூடாகும், வலி வரும், அந்த இடத்துல சிகப்பாகும், நமக்கே தெரியாம பேக் பெயின் வர ஆரம்பிக்கும். ஏன் பேக் பெயின் வருதுன்னா கிட்னி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னாலே நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நம்மளுடைய முதுகு இடத்துலதான் இருக்கு. நம்ம ரெண்டு கையை எடுத்து இப்படி வச்சுக்கிட்டோம்னா இந்த இடத்துலதான் கிட்னி இருக்கு. சிம்பிள். நம்ம அப்படி கையை வச்சுட்டு இடுப்புல கை வச்சு நிக்கிற இடத்துலதான் கிட்னி இருக்கு. சோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா பேக் பெயின் வரும். அதை கிட்னியை சுத்தி இருக்கிற சதைகளை பாதிக்கும், கிட்னியை சுத்தி இருக்கிற எலும்பை பாதிக்கும், கிட்னியை சுத்தி இருக்கிற பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன உறுப்புகளை போய் டிஸ்டர்ப் பண்ணும். இதுதான் இந்த கிருமியோடைய வேலை. அடுத்தது சைக்கோ பெத்தாலஜி. சைக்கோ பெத்தாலஜி அப்படின்னா என்னன்னா, நம்மளுடைய எமோஷனுக்கும் ஃபீலிங்ஸ்க்கும் இந்த உறுப்புகளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது தான். அது என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ கிட்னில யூரின் வந்து ஃபில்டர் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம மூளை அடுத்து என்ன சொல்லுன்னா, அப்படியா அடுத்து இந்த யூரிட்டருக்கு அனுப்பு. அடுத்து யூரிட்டர்ல வேலை முடிஞ்சோடனே அது என்ன சொல்லுன்னா, யூரிட்டர் உன்னோட டோரை ஓபன் பண்ணு, அடுத்து எல்லா யூரினும் யூரின் பைக்கு போகணும்னு சொல்லும், ஆர்டர் பண்ணும். அடுத்து யூரின் பைக்கு போயாச்சு, யூரின் பைக்கு போனோடனே யூரிட்டருடைய மூடியை நீ க்ளோஸ் பண்ணிக்கோ. அடுத்து பிளாடர் ஃபுல்லானோடனே உன்னோட கதவை நீ ஓபன் பண்ணி யூரின் வெளியே போகணும்னு சொல்லி ஆர்டர் சொல்லும். இந்த ஆர்டர் எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு மேல இருக்கிற நம்மளுடைய ஒரு ஃபேக்டரியில மேல இருக்கிற ஒரு எம்டியோ முதலாளியோ தெளிவான மனநிலையிலையோ இல்ல ரிலாக்ஸான ஒரு மைண்ட் செட்ல இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குற எல்லாருக்குமே கரெக்டான ஆர்டர் கொடுக்க முடியும். கரெக்டா? அப்போ ஆனா அந்த எம்டிக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கு. ஒரு அதுக்கு பேர் வந்து பயமா இருக்கலாம், இல்ல கோவமா இருக்கலாம், எரிச்சலா இருக்கலாம், பதட்டமா இருக்கலாம், இல்ல வெளியில இருந்து வர சின்ன சின்ன எமோஷன்ஸா இருக்கலாம். இதனால நம்மளுடைய மூளை, நம்மளுடைய எம்டியோ இல்ல மூளையோ இல்ல ஹையர் அத்தாரிட்டி சுப்பீரியர் பவர்ல இருக்கிற ஒரு ஆளு அஃபெக்ட் ஆயிட்டாங்கன்னா அவங்க அடுத்த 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 உறுப்புகளுக்கு இருக்கக்கூடிய ஆர்டர் கொடுக்கறதுக்கு தவற விட்டுருவாங்க. அதுல ஒரு எக்ஸாம்பிள் தான் நம்மளுடைய பயம். பயம் அப்படின்றது காமனான எமோஷன், எல்லாருக்குமே வரும் பயம். சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நமக்கு பயம் அப்படிங்கிறது இயற்கையான ஒரு எமோஷன் தான். இது இயற்கையான எமோஷனுக்கும் கிட்னில ஒரு பிரச்சனைக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, நமக்கு பயங்கிறது இயற்கை தான். ஆனா அதிகமாகும் போது, சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி இல்லாத போது, தேவையில்லாத சூழ்நிலைகள்ல அதிகமான பயத்தை காட்டும் போது, இல்ல கம்மியான எமோஷனை காட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அதனால சில முக்கியமா நம்மளோட கிட்னிக்கு மேல அட்ரினலின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் வந்து சுரக்கும். நம்ம பயப்படும் போது, அதிகமா பயப்படும் போது, பதட்டம் அடையும் போது, தேவையில்லாத பயங்கள் வரும்போது என்ன ஆகும்னா, கிட்னிக்கு மேல இருக்கிற இந்த அட்ரினலின் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து அதிகமா சுரக்க ஆரம்பிக்கும். தேவைக்கு அதிகமா என்ன ஆகும்னா, நமக்கு உடம்புல நமக்கே தெரியாம பதட்டம், கை கால் நடுங்கும், கை கால் வேர்க்கும், அடுத்து சில்லுன்னு ஆகும், யூரின் வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நிறைய குழந்தைங்க பயப்படும் போது நடுங்கிட்டு யூரின் போனதை நம்ம பார்த்திருப்போம். நம்ம வீட்டுல நம்ம குழந்தைங்களுக்கே நிறைய நடந்திருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம பயம் அப்படிங்கிற ஒரு எமோஷன் வரும்போது அது அடுத்து கொடுக்க வேண்டிய ஆர்டர் என்னன்னா அட்ரினலின் ஹார்மோனை அதிகமா சுரக்க வைக்கும். ஸோ அதிகமா சுரக்க வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட கிட்னியோட வேலை வந்து டிஸ்டர்ப் ஆகும். ஏன்னா கிட்னிக்கு மேலதான் இந்த உறுப்பே இருக்கு. இது என்ன டிஸ்டர்ப் ஆகும்? கிட்னி செயல் இழக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்ப கட்டத்துல இருக்கும். அடுத்தது இதனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய விஷயங்கள் இந்த நம்மளோட எமோஷன்ஸ்க்கும் நம்மளோட உடல் உறுப்புகள்ல வர சின்ன சின்ன மாற்றங்கள், இது ஒரு நாள் பரவாயில்ல, 2 நாள் பரவாயில்ல, 3 நாள் பரவாயில்ல, நிறைய நாள் இருக்கு. நம்ம கற்பனை அந்த பயம் அப்படிங்கிறது ஒரு நாய் நம்மளை துரத்திட்டு வருது, ஸ்பீடா ஓடுறோம், ஓடிட்டே இருக்கோம். ஓடும் போது பயம் வரும், பதட்டம் வரும், நமக்கே தெரியாம கை கால் வேர்க்கும், கை கால் நடுங்கும், யூரின் போற ஃபீல் வரும், மோஷன் போற ஃபீல் வரைக்கும் சில பேருக்கு வரும். அடுத்தது அடுத்த நாள் அதே ரோட்ல போறோம், நாய் வரல, நம்ம மட்டும்தான் போயிட்டு இருக்கோம். ஆனா நேத்திக்கு நம்மள நாய் துரத்துச்சுங்கிற அந்த எண்ணம் இன்னைக்கு இருக்கும். மூணாவது நாள் வீட்டுலதான் இருக்கும், 4 மணி ஆகுது, முந்தா நேத்து 4 மணிக்கு இந்த நாய் துரத்துச்சுன்ற எண்ணம் நம்ம மனசுக்குள்ள வரும். அடுத்து தூங்கிட்டு இருக்கோம், 5வது நாள் கனவுல நாய் துரத்துது. சோ இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன சைக்கிள் மாதிரி, சைக்கிள் செயின் ரியாக்ஷன் மாதிரி ஒரு உண்மையான நிகழ்வுல இருந்து அடுத்த நாள் அதை பத்தி யோசிப்போம், அடுத்த மூணாவது நாள் அதை பத்தி யோசிப்போம், அடுத்த நாள் அது கற்பனையா மாறும், நாலாவது நாள் அது கனவுக்குள்ள வந்துரும். சோ இப்படி எல்லாம் போயிட்டே இருக்கு. மனசுக்கு இதெல்லாம் தெரியுது, ஆனா உடம்புக்கு இது எதுவுமே தெரியாது, உறுப்புகளுக்கு இது தெரியாது, மூளைக்கு அது ஒரு மெமரியா போய் ஸ்டோர் ஆயிக்கும். சோ இப்படி திரும்ப திரும்ப நடக்கும்போது என்ன, நம்மளோட கிட்னி செய்ய வேண்டிய அந்த பிசியாலஜிய அப்நார்மலா மாத்தி செய்யும் போது அது பேத்தோபிசியாலஜியா போகுது. அது ஏன் காரணம்னு பார்த்தா அதுக்கு காரணம் இந்த சைக்காலஜிக்கல் ரீசனா இருக்கு. நமக்கே தெரியாம ஆள் மனசுக்குள்ள இருக்கிற இந்த சின்ன பயமும் சூழ்நிலை காரணமாக வந்த பயமா இருக்கலாம், கற்பனை காரணமா வந்த பயமா இருக்கலாம், ஏதோ ஒரு ரீசன்னால நமக்கு இங்க பிசிக்கலா நமக்கே தெரியாம ஒரு சின்ன விஷயத்தை கொண்டு போய் ஒரு டயக்னோசிஸ், ஒரு பேர் வச்சு ஒரு நோயை நமக்கே தெரியாம கொண்டு வந்துருவோம்.